Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி என்ன செடி வைக்க போகிறோம்னா, இது வந்து மைசூர் மல்லி. செடியே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, தலையில எப்படி நம்ம மல்லிகைப்பூ செடி இங்கே இருக்கிற செடி மாதிரிலாம் இருக்காது. இங்கே பாருங்க, செடியோட தலையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து 90s ஒரு ஃபேமஸான செடி அந்த செடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் அழிவுகள், இந்த செடி வந்து ஒரு இந்த இனமே கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி ஆகி இப்போ ரீப்ரொடக்ஷன் இந்த செடி வந்து மறுபடியும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே திரும்ப கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்ட நம்ம மல்லிகைப்பூ மாதிரியே தான் இருக்கு. பிங்க் வித் ஒயிட்ல ஒரு பூ. பூ வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ சைஸே தான், கொஞ்சம் பஞ்சாக இருக்குது. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. செடியும் அழகாக இருக்குது, பூவும் அழகாக இருக்குது. ஒரே பஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பூ அப்படியே அடர்த்தியாக பஞ்சாக இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது. இதில் இன்னும் பூக்கள் வரல. நான் பூ வந்ததும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த செடியை நம்ம நடவு செய்ய போகிறோம். பாருங்க, நல்ல முறையில் நம்ம மைசூர் மல்லின்னு வந்து நடவு செஞ்சுட்டோம். இந்த செடி வந்து அநேகமாக பூ வந்துருன்னு நினைக்கிறேன். பூ வந்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பூ வந்து பார்க்குறதுக்கு அழகாக பஞ்சாக அழகாக இருக்குது. செடியும் நல்லா அழகாக இருக்குது பார்க்கறக்கே. நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி நம்ம இங்கே பார்த்துருக்க மாட்டோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த செடி வாங்கி நடவு பண்ணி பாருங்க. அப்புறம் அந்த பூ வந்து நம்ம எடுத்து ஒரு இதில் கோர்த்தோம்னா அப்படியே மாலை மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக பஞ்சாக பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது. நான் பூ வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அந்த பூ எப்படி இருக்குன்னு. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.